ஷாஜகானுக்கு 4 மகன்கள். முதலாவது மகன் தாரா ஷிகோ, மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய படிப்பாளி. அடுத்ததாக ஷூஜா, மூன்றாவதாக அவுரங்கசீப், நான்காவதாக மூரத் பக்ஷ் என்கிற 4 பேர். இதிலே தாரா ஷிகோ மிகுந்த கனிவு கொண்டவன். ஷாஜகான் மாலிக் ஜீவன் என்பவனுக்கு மரண தண்டனை விதிக்கிற போது நீதிமன்றத்தில் சென்று ஆப்கானுடைய ஆளுநராக இருந்த அந்த மாலிக் ஜீவனை விடுவிக்க விட வேண்டும் என்று தாரா ஷிகோ அப்பாவை மன்றாடி கேட்கிறான். ஷாஜகான் சொல்கிறான், இவன் ஆபத்தானவன், இவனுக்கு மரண தண்டனை தான் சரி என்று. ஆனால் ஈரமான இதயம் இருந்த காரணத்தால் அவனுக்கு மன்னிப்பை கேட்கிறான். மாலிக் ஜீவன் விடுபடுகிறான். அவுரங்கசீபுக்கும் தாராஷிகாவிற்கும் நடந்த சண்டையின் போது தோல்வியுற்ற தாராஷிகோ ஆப்கானுக்கு செல்கிறான். நாம் தான் ஒருவனை காப்பாற்றினோமே, அவன் விசுவாசமாக இருப்பான் என்று நினைத்து மாலிக் ஜீவனிடம் சென்று அடைக்கலம் கேட்கிறான். மாலிக் ஜீவன் அடைக்கலம் தருகிறான். அடுத்த நாளே தாராஷிகாவை அவுரங்கசீபின் ஆட்களிடம் ஒப்படைத்து விடுகிறான். எனவே சில நேரங்களில் நாம் மனதை கல்லாக்கி கொண்டு நிறுவனத்திற்கு ஆபத்தானவர்களுக்கு தேவையான தண்டனையை அளிக்கத்தான் வேண்டும் என்பதை உணர வேண்டும் என்பதுதான் அந்த சம்பவம் நமக்கு தெரிவிக்கின்றது. ஹிட்லரை பொறுத்தவரை அவன் எப்போதுமே ஒரு கொள்கை வைத்திருப்பான். சின்ன பொய்யை மக்கள் நம்ப மாட்டார்கள், பெரிய பொய்யை நம்பிவிடுவார்கள். இதைத்தான் அவன் முழுக்க முழுக்க செய்தான். அதை செய்வதற்குத்தான் கோயபெல்ஸ் என்கிற ஒருவன், ஒரு உதாரணம் சொல்கிறேன். யூதர்களுக்காக ஜியான் வங்கி என்கிற ஒன்று செயல்பட்டு கொண்டிருந்தது. கோயபெல்ஸ் ஒரு பெரிய விளம்பரம் ஒன்றை, ஒரு பெரிய தவறான பிரச்சாரம் ஒன்றை செய்தான். ஜியான் வங்கி திவாலாகிவிட்டது என்று. வங்கி திவாலாகிவிட்டது என்றவுடன் அதில் முதலீடு செய்தவர்களெல்லாம் ஓடிப்போய் எங்கள் பணத்தை கொடுங்கள், எங்கள் பணத்தை கொடுங்கள் என்று கேட்டார்கள். அவ்வளவு பேருக்கு எப்படி பணம் தர முடியும்? எனவே உண்மையிலேயே வங்கி திவாலாகிவிட்டது. இது பெரிய பொய்யை மக்கள் நம்புவார்கள். எனவே நாமும் கூட பெரிய பொய்யை நம்பிவிடக்கூடாது என்பதை மேலாண்மை நமக்கு உணர்த்துகிற ஒரு பாடமாக கருத வேண்டும். தலைமை பொறுப்பிலே இருக்கிறவர்கள், தன் அருகிலே வைத்திருக்கிறவர்கள் மிகுந்த நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். மக்கள் அவர்களை சந்தேகப்படக்கூடாது. ஒரு சின்ன பிசிறு கூட இருக்கக்கூடாது. ஜூலியஸ் சீசருக்கு 4 மனைவிகள் இருந்ததாக ரோமாபுரி ராணிகள் என்கிற நூலில் அண்ணா எழுதுகிறார். ஆனால் கிரேக்க ரோமாபுரி சரித்திரத்தில் 3 மனைவிகள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்ணா கூறுகிற மனைவி கஸ்டியா. ஆனால் கஸ்டியாவோடு வாழ்ந்தாரா என்பது தெரியவில்லை, திருமணம் செய்து கொண்டாரா என்பது தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். கஸ்டியா, கர்னியா, பாம்பியா, கால்பர்னியா என்கிற 4 பேர். இதிலே அந்த பாம்பியா என்கிறவரை பிடிக்காமல் அவர் திருமணம் செய்து கொண்டார்.
ரோமாபுரியிலே ஒரு பண்டிகை ஒன்று நடக்கும். அந்த அந்தப்புறத்திற்கு பெண்கள் மட்டும்தான் போகலாம், ஆண்கள் போக முடியாது. கிளாடியஸ் என்கிற ஒரு இளைஞன் பெண் வேஷத்தோடு உள்ளே நுழைந்து விடுகிறான். அவன் மாட்டிக்கொள்கிறான். இது தெரிந்ததும் சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவளை விவாகரத்து செய்கிறார். இது உண்மையிலேயே சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதற்காக அல்ல, பாம்பியாவை பிடிக்காமல் செய்து கொண்ட ஒரு சமரசமான முடிவு என்று நூலாசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். ஷாஜகானுக்கு 4 மகன்கள். முதலாவது மகன் தாரா ஷிகோ, மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய படிப்பாளி. அடுத்ததாக ஷூஜா, மூன்றாவதாக அவுரங்கசீப், நான்காவதாக மூரத் பக்ஷ் என்கிற 4 பேர். இதிலே தாரா ஷிகோ மிகுந்த கனிவு கொண்டவன். ஷாஜகான் மாலிக் ஜீவன் என்பவனுக்கு மரண தண்டனை விதிக்கிற போது நீதிமன்றத்தில் சென்று ஆப்கானுடைய ஆளுநராக இருந்த அந்த மாலிக் ஜீவனை விடுவிக்க விட வேண்டும் என்று தாராஷிகோ அப்பாவை மன்றாடி கேட்கிறான். ஷாஜகான் சொல்கிறான், இவன் ஆபத்தானவன், இவனுக்கு மரண தண்டனை தான் சரி என்று. ஆனால் ஈரமான இதயம் இருந்த காரணத்தால் அவனுக்கு மன்னிப்பை கேட்கிறான். மாலிக் ஜீவன் விடுபடுகிறான். அவுரங்கசீபுக்கும் தாராஷிகாவிற்கும் நடந்த சண்டையின் போது தோல்வியுற்ற தாராஷிகோ ஆப்கானுக்கு செல்கிறான். நாம் தான் ஒருவனை காப்பாற்றினோமே, அவன் விசுவாசமாக இருப்பான் என்று நினைத்து மாலிக் ஜீவனிடம் சென்று அடைக்கலம் கேட்கிறான். மாலிக் ஜீவன் அடைக்கலம் தருகிறான். அடுத்த நாளே தாராஷிகாவை அவுரங்கசீபின் ஆட்களிடம் ஒப்படைத்து விடுகிறான். எனவே சில நேரங்களில் நாம் மனதை கல்லாக்கி கொண்டு நிறுவனத்திற்கு ஆபத்தானவர்களுக்கு தேவையான தண்டனையை அளிக்கத்தான் வேண்டும் என்பதை உணர வேண்டும் என்பதுதான் அந்த சம்பவம் நமக்கு தெரிவிக்கின்றது. ஹிட்லரை பொறுத்தவரை அவன் எப்போதுமே ஒரு கொள்கை வைத்திருப்பான். சின்ன பொய்யை மக்கள் நம்ப மாட்டார்கள், பெரிய பொய்யை நம்பிவிடுவார்கள். இதைத்தான் அவன் முழுக்க முழுக்க செய்தான். அதை செய்வதற்குத்தான் கோயபெல்ஸ் என்கிற ஒருவன், ஒரு உதாரணம் சொல்கிறேன். யூதர்களுக்காக ஜியான் வங்கி என்கிற ஒன்று செயல்பட்டு கொண்டிருந்தது. கோயபெல்ஸ் ஒரு பெரிய விளம்பரம் ஒன்றை, ஒரு பெரிய தவறான பிரச்சாரம் ஒன்றை செய்தான். ஜியான் வங்கி திவாலாகிவிட்டது என்று. வங்கி திவாலாகிவிட்டது என்றவுடன் அதில் முதலீடு செய்தவர்களெல்லாம் ஓடிப்போய் எங்கள் பணத்தை கொடுங்கள், எங்கள் பணத்தை கொடுங்கள் என்று கேட்டார்கள். அவ்வளவு பேருக்கு எப்படி பணம் தர முடியும்? எனவே உண்மையிலேயே வங்கி திவாலாகிவிட்டது. இது பெரிய பொய்யை மக்கள் நம்புவார்கள். எனவே நாமும் கூட பெரிய பொய்யை நம்பிவிடக்கூடாது என்பதை மேலாண்மை நமக்கு உணர்த்துகிற ஒரு பாடமாக கருத வேண்டும். தலைமை பொறுப்பிலே இருக்கிறவர்கள், தன் அருகிலே வைத்திருக்கிறவர்கள் மிகுந்த நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். மக்கள் அவர்களை சந்தேகப்படக்கூடாது. ஒரு சின்ன பிசிறு கூட இருக்கக்கூடாது. ஜூலியஸ் சீசருக்கு 4 மனைவிகள் இருந்ததாக ரோமாபுரி ராணிகள் என்கிற நூலில் அண்ணா எழுதுகிறார். ஆனால் கிரேக்க ரோமாபுரி சரித்திரத்தில் 3 மனைவிகள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்ணா கூறுகிற மனைவி கஸ்டியா. ஆனால் கஸ்டியாவோடு வாழ்ந்தாரா என்பது தெரியவில்லை, திருமணம் செய்து கொண்டாரா என்பது தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். கஸ்டியா, கர்னியா, பாம்பியா, கால்பர்னியா என்கிற 4 பேர். இதிலே அந்த பாம்பியா என்கிறவரை பிடிக்காமல் அவர் திருமணம் செய்து கொண்டார். ரோமாபுரியிலே ஒரு பண்டிகை ஒன்று நடக்கும். அன்ற அந்தப்புறத்திற்கு பெண்கள் மட்டும்தான் போகலாம், ஆண்கள் போக முடியாது. கிளாடியஸ் என்கிற ஒரு இளைஞன் பெண் வேஷத்தோடு உள்ளே நுழைந்து விடுகிறான். அவன் மாட்டிக்கொள்கிறான். இது தெரிந்ததும் சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவளை விவாகரத்து செய்கிறார். இது உண்மையிலேயே சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதற்காக அல்ல, பாம்பியாவை பிடிக்காமல் செய்து கொண்ட ஒரு சமரசமான முடிவு என்று நூலாசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பழரச கடை ஒருவன் வைத்திருந்தான். மிகச் சிறப்பாக பழரசம் போடுவான். ஆனால் அவன் கடைக்கு யாருமே வரமாட்டார்கள். ஒரு நாள் அவன் நண்பனிடம் கேட்டான், இந்த நகரத்திலேயே சிறந்த பழரசம் நான் தான் தயாரிக்கிறேன், ஆனால் என்னிடம் ஏன் வரமாட்டேன் என்கிறார்கள். வேறொன்றும் இல்லை, நீங்கள் தயாரிக்கின்ற இந்த பழரசம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் நீங்கள் வளர்க்கிறீர்களே நாய், அது வருகிறவர்களெல்லாம் கடிப்பதற்காக ஓடுகிறது, யார் வருவார்கள் என்று சொன்னார். அதை போல நம் அருகிலே இருப்பவர்களும் மென்மையானவர்களாகவும் இதமானவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை நாம் சீசரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஒரே ஒரு இடைக்கோடு இருந்தால் போதும், அதிலேயே பிரச்சனை வருமா? தகவல் பரிமாற்றம் எவ்வளவு முக்கியம் என்பதை 1962ஆம் ஆண்டு ஜூன் 22ஆம் தேதி அன்று மெரைனர் என்கிற விண்கலத்தை நாசாவிலிருந்து அனுப்பினார்கள். ஆனால் அது தோல்வியடைந்தது. காரணம், இந்த கணினி வாய்ப்பாட்டை அவசரமாக எழுதிய போது இடைக்கோடு ஐஃபன் ஒன்று தவறவிட்டு விட்டார்கள். அதனால் அவ்வளவு கோடி ரூபாய் செலவு செய்த அந்த விண்கலம் கீழே விழுந்து விட்டது. எனவே தகவல் பரிமாற்றத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். டிப்பிங் பாயிண்ட் என்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை மால்கம் கிளாட்வெல் எழுதியிருக்கிறார். 1775ஆம் ஆண்டு ஏப்ரல் 18ஆம் தேதி அன்று ஒரு இராணுவ தளபதி இன்னொருவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறான். இது அமெரிக்காவிலே நடந்தது. நாளைக்கு இந்த மக்கள் நரகத்தை சந்திக்கப் போகிறார்கள் என்று. இதை லாயத்திலே இருந்த ஒரு சிறுவன் கேட்டுவிட்டான். அவன் உடனடியாக வெள்ளி வியாபாரம் செய்து கொண்டிருந்த பால் ரெவரி என்பவரிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்கிறான். உடனே அவர் குதிரைகளின் மூலம் நாளை மிகப்பெரிய கலவரம் நடக்கப் போகிறது, இங்கிலாந்து இராணுவம் நம் மீது படையெடுத்து வரப்போகிறது, நமக்கு கடுமையான தண்டனைகள் தரப்போகிறார்கள், இரத்த சேதம் ஏற்பட போகிறது என்று செய்தியை பரப்பினார். அப்படி பரப்பியதன் காரணமாக எல்லோரும் ஆயுதங்களோடு தயாராக இருந்து இங்கிலாந்து இராணுவத்தை எதிர்த்தார்கள். அதுதான் அமெரிக்காவிலே நடந்த புரட்சிக்கு வித்தாக நடந்தது. தகவலை சொல்லுகிற போது கூட அடுத்த நிலையில் யாரிடம் சொன்னால் அது வேகமாக பரவும் என்பதை ஆட்சியாளர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், மேலாளர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சீன சரித்திரத்தில் ஒரு அழகான பழமொழி இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு புலிகள் சண்டை போடும்போது நீங்கள் உயரமான இடத்தில் இருந்து பார்க்க வேண்டும் என்பது. இது சீன சரித்திரத்தில் இருப்பதை போகிற போக்கில் நம் திருவள்ளுவர் சொல்லிவிட்டார். யானை போர் குன்றேறி கண்டற்றால் என்று அவர் குறிப்பிடுகிறார். குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்பது திருக்குறளில் வருகிறது. இரண்டு பலமான எதிரிகள் மோதிக்கொள்ளுகிற போது நாம் அதில் தலையிடக்கூடாது. அவர்களில் யார் இறந்தாலும் நமக்கு நல்லது. இரண்டு போட்டி நிறுவனங்கள் மோதிக்கொள்ளுகிற போது ஒதுங்கி நின்று இரண்டும் பலவீனமாகிவிடும் என்பதை அறிகிறவன் தான் மேலாண்மையிலே வெற்றி பெற முடியும். சோழர்கள் ஆபத்துதவிகள் என்கிற ஒருவர்களை வைத்திருந்தார்கள். அந்த ஆபத்துதவிகள் தான் அவர்கள் சாப்பிடுகிற உணவை கூட பதப்பார்த்து அது விஷமா இல்லையா என்று தெரிந்து கொண்டு மன்னர் அருந்துவதற்கு ஏற்பாடுகள் செய்வார்கள். ஒரு நிர்வாகத்திலே இருக்கிறவர்கள் தனக்காக உதவக்கூடிய ஆபத்துதவிகளை எல்லா நேரங்களிலும் வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். மாக்கியவெல்லி ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார். நீங்கள் யாரோடாவது சமரசம் பேச வேண்டும் என்று நினைத்தால் அந்த சமரசம் பேசுகிற போது தொடர்ந்து உங்களுடைய போரை முன்னகர்த்தி செல்லுங்கள். போரை நிறுத்திவிட்டு சமரசம் செய்யாதீர்கள். அதே போல போட்டியை நிறுத்திவிட்டு சமரசம் செய்யாதீர்கள். போட்டியை தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். சிலப்பதிகாரத்திலே வஞ்சிக்காண்டத்திலே கனக விசயரோடு போரிட்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் உயிரை இழந்தவர்களுக்கும் சேரன் செங்குட்டுவன் பொற்பூக்கள், வாகை பொற்பூக்களை அளித்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட நடைமுறை இருந்தது. வீரர்களையும் இறந்தவர்களையும் கௌரவிக்கின்ற நடைமுறை. அதைத்தான் இன்று நாம் பரம்வீர் சக்கரா, வீர் சக்கரா என்று அழைத்து வருகிறோம் என்பதை மேலாண்மையிலிருந்து நாம் எப்படி பெற்றோம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சில நேரங்களில் எதிர்ப்பு வந்தால் கூட நாம் தன்னம்பிக்கையாக இருக்க வேண்டும். சீனத்திலே காளிக்கோட்டை உத்தி என்கிற ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கிறது. திடீரென ஒரு தளபதி ஒருவன் ஷிமாயி என்பவன் படைகளோடு ஒரு நாட்டை முற்றுகையிடுவதற்கு வருகிறான். ஆனால் இந்த நாட்டின் தளபதி ஜூங் லியாங் என்பவர், சூஜ் லியாங் என்பவர் தன்னுடைய படையெல்லாம் வேறு பக்கம் அனுப்பியிருக்கிறார். 10-15 படை வீரர்கள் தான் இருக்கிறார்கள். போரிட்டு நிச்சயமாக வெல்ல முடியாது. உடனே அவர் ஒரு காரியம் செய்தார். கோட்டையின் மதில் சுவரின் மீது சென்று அவர் யாழை வாசிப்பது போல வாழை வாசிக்க ஆரம்பித்தார். சிப்பாய்களுக்கெல்லாம் தூய்மை பணியாளர்களைப் போல உடையை கொடுத்து கோட்டையின் வாயில்களை எல்லாம் சுத்தப்பட வைத்தார். தூரத்திலிருந்து பார்த்தார் அந்த எதிர்நாட்டு தளபதி, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்று நினைத்து பேசாமல் திரும்ப போய்விட்டார். இதுதான் காளிக்கோட்டை உத்தி என அழைக்கப்படுகிறது. சில நேரங்களில் நம்முடைய அந்த ஊக்கம் சாதனை ஊக்கமாக இருக்க வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. நம்மால் என்ன முடியுமோ அதை விட இன்னும் உயரமாக இலக்கை நிர்ணயித்தால்தான் நாம் இன்னும் போராடுவோம். நமக்கு எவ்வளவு எட்டுமோ அதை எட்டுவது அல்ல, எட்டாத அளவிற்கும் முயற்சி செய்து எட்டுவதற்கு நாம் தீர்மானிக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தில் சோழர்களுடைய ஆட்சியில் கடல் கடந்து வணிகம் செய்தார்கள், கடல் கடந்து நாடுகளை கைப்பற்றினார்கள் என்பதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் நிரந்தரமான படையை வைத்திருந்தார்கள். சங்க காலத்தில் போர் வந்தால் படையை திரட்டுவார்கள். ஆனால் சோழர்கள் நிரந்தரமான படையை வைத்தார்கள். போர் இல்லாத காலங்களில் அவர்கள் குளங்களை வெட்டினார்கள், ஏரிகளை ஆழப்படுத்தினார்கள். இதனால் விவசாயம் பெருகியது. அவர்கள் வர்த்தக கப்பல்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள். இதனால் வியாபாரம் பெருகியது, வரி அதிகமானது. எனவே ஒருவர் எப்போதும் சாதனை ஊக்கத்தோடு திகழ வேண்டும், அப்போதுதான் மேலாண்மையிலே வெற்றி பெற முடியும் என்பதற்கு உதாரணமாக இருப்பதுதான் சோழர்களுடைய ஆட்சி. இதையும் நாம் வரலாற்றிலிருந்து பெற்றுக்கொள்ள முடிகிறது. தாக்குதல் என்பது நாம் எதிர்பார்க்கிற திசையில் இல்லை, எந்த திசையிலிருந்து வேண்டுமானால் வரலாம். இதுதான் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அதனால்தான் நாங்கள் சொல்லுவோம், காப்பி கடை வைத்திருப்பவர்கள், காப்பி கம்பெனி வைத்திருப்பவர்கள், காப்பி கம்பெனி வைத்திருப்பவர்கள் தான் தங்களுக்கு போட்டி என்று நினைக்கக்கூடாது. தேநீர் வைத்திருப்பவர்களும் போட்டியாக ஆகலாம். கோடை காலம் வந்தால் தர்பூசணி விற்கிறவர்களும் போட்டியாளர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே போட்டி என்பது எந்த திசையிலிருந்து வேண்டுமானால் வரலாம் என்பதை நாம் உணர்ந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஆடம்பரமான நிகழ்வுகளில் நாம் அரசின் பணத்தை செலவழிக்க கூடாது என்பதற்கு சீன சரித்திரத்தில் ஒரு கதை. ஒரு மன்னன் 9 அடுக்கு மாடி அரண்மனையை கட்ட திட்டங்கள் போட்டான். நிறைய பணம் செலவானது. அப்போது புத்திசாலியான ஒருவர் அவனிடம் சந்திப்பதற்கு நேரம் கேட்டார். அவனும் தந்தான். அவர் சொன்னார், நான் 12 சதுரக்காய்களின் மீது 9 முட்டைகளை அடுக்குவேன், செய்து காமிக்கட்டுமா என்றார். அது சாத்தியமே இல்லையே, செய்து காண்பிக்கிறேன் பாருங்கள் என்று மிகவும் சிரமப்பட்டு 12 சதுரக்காய்களை ஒன்றின் மீது ஒன்று வைத்தார். அதற்கு மேல் ஒரு முட்டையை வைத்தார். உடனே மன்னன், ஐயோ இது ஆபத்தான விளையாட்டாக இருக்கிறதே என்றான். நீ 9 மாடி கட்டடம் கட்டுவது இதைவிட ஆபத்தானது என்று சொன்னார். மன்னன் புரிந்து கொண்டான், திருந்தி விட்டான் என்பது. எனவே வரலாற்றை படிப்பது நாம் ஒரு சுவாரஸ்யமாக சுவையாக இருப்பதற்கு மட்டுமல்ல, பல்வேறு விதமான மேலாண்மை கருத்துக்கள் வரலாற்றில் இருக்கிறது. அவற்றை படிப்போம், அதை வாழ்க்கைக்கும் கடைபிடிப்போம்.
குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு முயூவ விளக்க உரை. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியே பொருந்தி உலகம் நிலை பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். கலைஞர் விளக்க உரை. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசன் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும்.